எல்லாருக்கும் வணக்கம். இப்பொழுது ஹார்மோனியம் கற்றுக்கொள்ளலாம். வந்து ஹார்மோனியத்தில் வந்து இது ஒன்றாங்கட்டை. இது வந்து சா பா சா. இது வந்து மந்திரஸ்தாயின்னு சொல்லுவாங்க. இந்த இவ்வளவு பேஸில் இவ்வளவு கீழே பாட முடியாது. மந்திரம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, மந்திரம் ஜெயிக்கிற மாதிரி கீழே இருக்கிறனால இது மந்திரஸ்தாயின்னு சொல்கிறது. இந்த தமிழ் முறைப்படி பன்முறைப்படி மந்தாரம் தாரம் அப்படிங்கிறது மேலே வந்து கீழே வந்து மந்தாரம் என்று சொல்லப்படும். இப்போ வந்து இந்த கட்டையை பழக்கப்படுவோம். இப்போ ஒன்றாங்கட்டை, ஒன்றரை, ரெண்டு, ரெண்டரை, மூணு, மூணரை கிடையாது, நாலு, நாலரை, அஞ்சு, அஞ்சரை, ஆறு, ஆறரை, ஏழு. இது வரைக்கும் தான் கணக்கு. ஏழரை கட்டை கிடையாது, மூன்றரை கட்டை கிடையாது. இதுதான் கணக்கு. இது பேசிக்கல். இப்போ வந்து சா பா சா. மறுபடியும் அந்த ஏழுக்கு அடுத்து எட்டாவது தொட்டோம்னா, இப்போ ஏழு முடிஞ்சு எட்டு தொடும்போது மறுபடியும் இதே ஒன்றாங்கட்டை தான் இங்கே இங்கே தான் நம்ம சாதாரணமாக பாட முடியும். ஏன்னா இது மத்திய ஸ்ருதி. கீழே வந்து மந்தாரம் மந்திரஸ்தாய், இதுக்கு மேலே வந்து தாரஸ்தாய், இது வந்து மத்தியஸ்தாய், மூணு ஸ்தாய். அப்போ இருக்கும்போது இப்போ சா பா சா, இது இங்கேருந்து சா பாடுறது வந்து சா பா ச பா ச. இதுதான் ஒன்றாங்கட்ட சுதி. இப்போ இதிலிருந்து முதல் பாடத்தை ஆரம்பிப்போம். இப்பொழுது பதினைந்தாவது மேளகர்த்தாவான மாயாமாளவ கவுளை முதல் பாடம் அதில் தான் பாட வேண்டும். இதில் வந்து ஸ்வரஸ்தானங்களை வாசித்தும் பாடியும் காண்பிக்கிறேன். சா ஷட்ஜமம், சா ரி ரிஷபம், சுத்த ரிஷபம், ரீ வந்து ச ரே அப்படி நிற்கும். ச ரே க அந்தரகாந்தாரம், கா காந்தாரம் அந்தர காந்தாரம். மா சுத்த மத்தியமம், க மா. அடுத்து பஞ்சமம், ப சுத்த தெய்வதம், த நிஷாதம், காகலி நிஷாதம், நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரே க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச. அடுத்ததாக ஆறரை கட்ட சுதிக்கு பார்க்கலாம். ச க இது வந்து ஆறரை. ச ப ச ப ச. இந்த ஆம்பளை பசங்கள்லாம் இதெல்லாம் பாடுவாங்க. இந்த சுதி வந்து இது ச ரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நீ த ப ம க ரி ச ச ரி க ம ப த நீ ச ச நீ.
த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த ச நி த ப ம க ரி ச. கட்ட ஸ்ருதிக்கு பாடி பார்க்கலாம், வாசிச்சு பார்க்கலாம். சாதாரண பெண்கள்லாம் அஞ்சு கட்டைக்கு தான் பாடுவாங்க. ஆ, பாடுவாங்க.
ச
சரி
க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச ச க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி ச சா நி த ம க ரி ச ச ரி க ம ப த நி சா நி த ப ம க ரி ச ச ரி க ம ப த நி சா நி த ப ம க ரி ச ச சா நி த ப ம க ரி ச ச.
சரி க ம.